வணக்கம். தமிழை இவ்வளவு சிறப்பிச்சு சொல்கிறோமே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். நம்ம தாய்மொழி அது பழையது பெரியது அதெல்லாம் இருக்கட்டுங்க. நம்ம சொல்கிறத காட்டிலும் உலகத்தார் அதை ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்லணும். இப்போ செம்மொழிகள் ஆறில் பேச்சு வழக்கிலும் மற்ற முறையிலும் பெருமையோடு இருக்கின்ற தன்மை சில மொழிகளுக்கு தான் இருக்குது. கிரேக்கம் இன்றைக்கு பேசப்படுதா? கிரேக்க மொழி என்றால் இல்லை, வழக்கில் இல்லை. லத்தீனும் அது மாதிரி தான். ஹீப்ரு ஹீப்ரு மொழி சில இடங்களில் பேசுகிறாங்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இயேசுநாதர் பேசியது அதில் ஒரு பகுதியை பிரிவாகி அராமிக்கில் தான் பேசுனாருங்கிறாங்க. அப்போ இந்த மூணை விட்டுருங்க. சீனம் இன்றைக்கு எழுதப்படுது, பேசப்படுது. சான்ஸ்கிரிட் எழுதப்படுது, சொல்லப்படுதே தவிர பொதுமக்களால் பேசப்படுதான்னா இல்லை. ஏன்னா அது மந்திர மொழின்னு அதை ஒதுக்கி வச்சிருக்கிறோம். அதுக்கான ஒரு உயர்வு என்னன்னா மந்திர மொழி அப்படின்றோம். சரி, தமிழ் என்ன அப்படின்னு கேட்டால் அது தோன்றிய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் அதே இளமை பொலிவோடு அதே பொருளோடு இன்றைக்கு வழங்கி வருவதுதான் இதனுடைய சிறப்பு. இப்போ சான்றாக சொல்வதாக இருந்தால் பதினாறாம் நூற்றாண்டில் ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகம் அந்த ஆங்கிலம் இன்றைக்கு வழக்கில் இருக்கிறதா என்றால் இல்லைங்கிறாங்க. அது அந்த வழக்கு வந்து அந்த மொழி நடை வேறங்கிறாங்க, செய்யுள் நடை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து இருபதாம் நூற்றாண்டுக்குள்ள நானூறு ஆண்டுகளுக்குள்ள இந்த மொழி மாறி இருக்குது ஆங்கிலம். நமக்கு அப்படி இல்லை. இப்போ உதாரணமாக தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த முதல் நூல் இலக்கண நூல். அதில் சொல்லப்படுற அந்த சொற்கள் இன்றைக்கும் வழக்கில் இருக்கு. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சார்ந்த புலனறி வழக்கம் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கங்களேன். நாடகம்ங்கிற சொல்லு அன்னைக்கு இருந்தது, இன்னைக்கு இருந்தது, அதே பொருள் இருக்கு. அதான் முக்கியம். உலகியல் சொல்றோம் இல்லையா, லோகாயுதம் அப்படிமோ, உலகியல் அதே சொல் இருக்கு, அப்படியே பார்க்குறோம். அதே மாதிரி சங்க இலக்கியங்கள்லையும் பல்வேறு வகையான சொற்கள் அதே ப பாணியில் இன்னைக்கு ப பயன்படுத்தப்படுது. இப்போ மதுரை காஞ்சி என்ற நூல் பத்து பாட்டில் வரக்கூடியது. நெடுநல் வாடை அதே மாதிரி பத்து பாட்டில் வரக்கூடியது. மதுரை காஞ்சி எழுதினவர் மாங்குடி பரதனார், நெடுநல் வாடை எழுதியவர் நக்கீரர். அதில் இதில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் பார்த்தீங்கன்னா ஆறு கிடந்தன்ன அகழ் நெடும் தெருக்கள் அப்படிங்கிறார். ஆறுனா வழின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஆறுனா இப்போ நம்ம இன்னைக்கு இப்போ பயன்படுத்துகிறோம் இல்லையா, நீர் நிறைந்து வருகின்ற பகுதி.
தெருக்கள் எப்படி இருந்ததா, மதுரை வீதிகள் எப்படி இருந்தனவா, எப்படி ஆறு அகன்று இருக்கும், ஆறு கிடந்தன்னா அகழ் நெடும் தெருக்கள் அப்படின்னு சொன்னா, இதுல பாருங்க, தெருங்கிற சொல்லு இருக்கு, அகன்றங்கிற சொல்லு இருக்கு, ஆறுங்கிற சொல்லு இருக்கு. இன்னைக்கும் இதே வழக்குல இருக்குது. இது எழுதி எவ்வளவு காலம் ஆச்சு? ரெண்டாயிரம் ஆண்டு ஆச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல்ல, மூவாயிரம் ஆண்டுக்கு முதல்ல இருந்த வழக்கே இன்னைக்கு இருக்குது. அதுக்கு காலங்காலமா இருக்குது, அதான் முக்கியம். நாலடியார்லையும் திருக்குறள்லையும் பயன்படுத்தக்கூடிய சொற் பிரயோகம் இன்னைக்கு இருக்குது. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னு சொன்னார்னா, வெள்ளம்ங்கிற சொல்ல இன்னைக்கும் நாகர்கோவில் பக்கம் மலையாளத்துல வெள்ளம்னா தண்ணீர் தான் அர்த்தம். அப்ப இந்த வெள்ளம்ங்கிற சொல்லு இன்னைக்கு இருக்குது. திருக்குறள்ல இருக்கிறது, நாலடியார்ல இருக்கிறது, எல்லா சொற்கள் இருக்கு. இவ்வளவு எதுக்குங்க? பாண்டி நாட்டு பகுதியில் மட்டும் பயன்படுத்தப்பட்ட சொல் ஒன்று உண்டு அப்படின்னு கேட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, பைய அப்படின்னு ஒரு சொல் சொல்லுவோம். பைய என்னன்னா மெதுவான்னு அர்த்தம். மெதுவா பைய போடா, மெதுவா போடான்னு அர்த்தம். பைய பதறாம போடா அப்படிமோ, ஏய் பைய சாப்பிட்றா, மெதுவா சாப்பிட்றான்னு அர்த்தம். இது எதுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருஞான சம்பந்தர் அவர் இருந்த மடத்துக்கு சமணர்களுடைய இதன்படி தீ வைத்ததுனால அந்த நெருப்பு பற்றி இருந்த உடனே அவர் என்ன பண்ணாரா, கோவப்பட்டு நெருப்பை பார்த்து இப்படி நிகழ்வதற்கு காரணமாக இருந்த சமணர்கள் மீது எனக்கு கோபம் இல்லை, அவர்களை அடக்காத பாண்டியன் மீது கோபம், ஆகவே நெருப்பே நீ சென்று மெதுவாக சென்று அந்த பாண்டியனுடைய உடம்பில் வெப்பு நோயாக பற்றி கொள்ளுகிறார். பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவேங்கிறார். ஏன்னா வேற சொல் போடக்கூடாது, மங்கையர்க்கரசு தான் கூட்டு வந்திருக்காங்க. அப்ப பைய இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆண்டாள் இதையே பயன்படுத்துறாங்க எட்டாம் நூற்றாண்டுல. திருஞான சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டுனா ஆண்டாள் எட்டாம் நூற்றாண்டு. இது சைவத்துல. வைணவத்துல எப்படி ரெண்டாவது பாடல் வையத்து வாழ்வீர்கள், திருப்பாவினுடைய ரெண்டாவது பாடல், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவிக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. பைய பார்த்தீங்களா, இது இதே சொல்ல ஆண்டாளும் பயன்படுத்தலாம். மெல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை போடுவோம். அந்த மெல்லங்கிற சொல்லையும் ஆண்டாள் பயன்படுத்துறா. மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை ஒளிசங்கின் பேரரவும் கேட்டலாயா கேட்டலையோ பிள்ளா எழுந்துராய் அப்படின்னு அந்த பாட்டுல மெல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறா. இந்த மெல்ல பைய அப்படிங்கிற சொல்லு இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்கள்ல இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கு, அதான் முக்கியம். ஆனா அதை புரிஞ்சுக்கிறணும், அதான் முக்கியம். இப்போ உதாரணமா மதுரைக்காரர் ஒருத்தர் சென்னைக்கு போனாரு, பஸ்ல ஏறினாரு. ஏறின உடனே டிக்கெட் எடுத்துட்டு பாக்கி சில்லறையே தரல. அவரு நூறுரூவாய் கொடுத்துருக்காரு, பாக்கி சில்லறை தரல. யாரு? நடத்துனர் தரல. உடனே ஒரு மதுரைக்காரர் பாருங்க, பரவாயில்ல சார் பைய கொடுங்க அப்படின்னு இருக்காரு.
இந்த சொல்ல கேள்விப்படாத சென்னைக்காரர் நடத்துனர். அவர் பயந்துட்டார். என்னது இவருக்கு நம்ம தர வேண்டிய பாக்கி பதினேழு ரூபா ஐம்பது பைசா, ஆனால் நம்ம பையவே இவர் கேட்குறாரே, அவர் பையன்னு என்னன்னு நினச்சிக்கிட்டாரு, போட்டிருக்க பையத்தான் கேட்குறாருக்கும். இவர் விடாமல் சொல்கிறாரு, அதனால என்ன சார் பைய கொடுங்க சார், பைய கொடுங்கன்னுக்கிட்டே இருக்காரு. அவர் பயந்துட்டார். அப்புறம் தான் ஒருத்தர் சொன்னார், பையன்னா மெதுவான ஒரு அர்த்தம். நான் கூட குட்டி புலின்னு ஒரு படத்தில் நடிச்சிருப்பேன். அதில் கதாநாயகன் சசிகுமார் வந்து டிஷர்ட்டில் பை தச்சு கொடும்பார். நான் வாங்கி என்ன பண்ணுவேன், பையே தச்சு கொடுத்துருவேன். வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அது. அதனால் தமிழ் ஏன் சிறந்த மொழி, இனிய மொழி, உயர்ந்த மொழி, பழைய மொழி என்றெல்லாம் சொல்லுகின்றோம் என்று சொன்னால், தொடங்கிய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த மொழியினுடைய சிறப்பு மென்மேலும் கூடிக்கொண்டு செல்கிறது அன்றி எப்போதும் குறைந்ததில்லை. அதனால்தான் இவள் என்று பிறந்தவள் என்றறியாத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாரதி பாடுகிறார் என்றால், தமிழை பேசும்போது அனுபவித்து பேசுங்கள், சொல்லும் போதும் எழுதும் போதும் அதனுடைய நயத்தை எண்ணி எண்ணி பாருங்கள் என்று கேட்டால் அதில் இருக்கின்ற அந்த சொற்களுடைய இனிமையும் சிலேடையும் அவ்வளவு அழகாக இருக்கும். நல்ல தமிழை நாளும் பேசுவோம், நல்லவற்றை எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்வோம், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.